அனைவருக்கும் வணக்கம். TET ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான நீதிமன்ற வழக்கு, பிடிபிஆர்டியினுடைய நீதிமன்ற வழக்கு, 2% மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃப்ஸ்க்கான அந்த அமைச்சு பணியிடங்களுக்கான வழக்கு அப்படிங்கிறது இன்னும் நிலுவையில் இருக்குது. இது இல்லாமல் இன்னும் இரண்டு மூன்று வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் போட்டிருக்காங்க. இந்த அமைச்சு பணியிடங்களுக்காக 2% வழக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு 27ஆம் தேதி வந்து பார்த்தோன்னா நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. பலகட்ட விசாரணைகள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா இருதரப்பு வாதங்கள் ஓரளவுக்கு முடிவடைஞ்சிட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த ஒரு கேஸ்னால தான் பிடிபிஆர்டியினுடைய அப்பாயின்மெண்ட்ஸ், பணி நியமனங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆதி திராவிடர் நலத்துறையில் அப்பாயின்ட் பண்ண அந்த போஸ்டிங்ஸுக்கு கூட மறுபடியும் இப்போ தடையாணை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் கோர்ட்டில் கேஸ் இருக்கிற போது நீங்கள் எப்படி அப்பாயின்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் எழுந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிபிஆர்டினுடைய 2% அமைச்சு பணிகளுக்கான இந்த கேஸ் வந்து முடிவுக்கு வரும். இன்றைக்கி ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. கிடைச்ச உடனே அடுத்த அப்பாயின்மெண்ட்ஸ் பற்றி அடுத்து அரசு முடிவெடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைக்கி என்ன நடக்கும் அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஈவினிங் வாக்கில் நமக்கு அப்டேட் வரும். நான் உடனே நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.